Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சைடிஷ் கூட செய்ய தேவையில்லைங்க, இது மட்டும் செஞ்சிங்கன்னா போதும். செய்ய அதிக டைமும் எடுக்காது. 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். சம்பா கோதுமை ரவை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட உரிச்ச பூண்டு ஒரு 6லேருந்து 8 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு இதோட அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண கேரட், கூடவே அரைக்கப்பளவுக்கு முருங்கைக்கீரை, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை அலசிட்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே அரைக்கப்பளவுக்கு ஊற வச்ச வேர்க்கடலை நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் 5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். நம்ம அரை கப் பாசிப்பருப்பும் 1 கப் கோதுமை ரவையும் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. வேர்க்கடலை, கேரட்டு, வெஜிடபிள்லாம் சேர்த்ததுனால அதெல்லாம் வேகிறதுக்கு நீங்கள் 5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணீர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணி ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். மூடி விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரவிட்டு நிறுத்திக்கங்க. ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். நல்ல மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ப்ரெஷர் பூரா நல்லா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். வீடே மணக்க நல்ல சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதில் நம்ம முருங்கைக்கீரையும் வேர்க்கடலை வெஜிடபிள்லாம் சேர்த்ததுனால சுவை கூடுதலாக இருக்கும், பிரமாதமாக இருக்குங்க. இப்போ திறந்துட்டு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி அப்படியே கரண்டியாலே மேஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் 1 கப் அளவுக்கு சூடான தண்ணீர் ஊற்றி கலந்துக்கங்க. கொஞ்சம் இலகன பதத்தில் இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும்.
அதனால் நான் 1 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சுடு தண்ணீர் ஊற்றி கலந்துருக்கேன். அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்து செவர விட்டுடுங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு. கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து சூட்டோடு இதில் சேர்த்து கலந்துக்கங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் காலை நேரத்தில் ஈஸியாக செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாங்க. சட்னி சாம்பார்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி சுட சுட பரிமாறி பாருங்கள். 2 கப் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பவுலில் மாற்றி பரிமாறி பாருங்கள். ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.